ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசியை எதிர்த்தவர் சந்தோஷமாக வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது. பொதுவாகவே இது ஒரு விதிதாங்க. விருச்சகம் சரியான நிலையில் அவர்களுடைய ஜாதகம் அமைஞ்சு சரிவர வலுவாக இருந்ததுன்னா எதிரி அப்படின்றவன் அவ்வளோ ஈஸியாக இவங்களை எதிர்க்கவே முடியாது. ஏன்னா இவங்களுக்கு எதிரி இவங்க தான், இவங்களுடைய மனசு தான். இவங்க ஒன்று முடியாதுன்னு நினச்சா முடியாது, இவங்க முடியும்னு நினச்சா முடியும். ஏன்னா மற்ற ராசிகளுக்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு எதிரின்ற அந்த ஆறாம் இடம் விருச்சக ராசிக்கு செவ்வாயுடைய மற்றொரு வீடானது மேஷம். புரியுதுங்களா? அதனால் எதிரி இவங்களுடைய இயல்பு மனம்தான். இவங்க முடியும்னு நினச்சா முடியும், முடியாதுன்னு நினச்சா முடியாது. அதனால் இயல்பாகவே விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு எதிரிகள் அப்படின்றது இவங்க எதிரில் நிற்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இவங்க ராசி சரியான வலு பெற்று இருந்தது, செவ்வாய் உச்சம் ஆட்சின்னு நல்ல வலுவான நிலையிலிருந்து இவங்களுக்கு மூணாம் இடமும் வலுத்துருச்சுன்னா எதிர்ப்புன்றதுலாம் இவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். அது எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் களத்தில் இறங்குனதுக்கப்புறம் துளி கூட அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வெற்றி பெறறதுக்கான முழு முயற்சியை தான் எடுப்பாங்க. இதுதான் வந்து உண்மை. இது ஜோதிட ரீதியாக உள்ள ஒரு ரகசியம். அதாவது இது விதி, ஒரு விதி இப்படி இருந்தால் இது நடக்கணும். இதுக்கு விதி விலக்கு எவ்வளோ இருக்குது. ஆனால் இது எல்லாருக்கும் பொருந்துமானா மேக்ஸிமம் பொருந்துறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏன்னா இந்த அமைப்பு மூணாம் இடத்ததிபதியும் வலுப்பெற்று செவ்வாயும் வலுக்கும் போது அவர்களுக்கு எதிரின்னு ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக அவங்கள இவங்க விட்டுடவே மாட்டாங்க. அந்த இரக்க குணம் இல்லாமல் எதிரியை வதைக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு. ஏன்னா செவ்வாயை பொறுத்த அளவுக்கு ஒரு சேனாதிபதினு சொல்லுவாங்க, அந்த தளபதி அப்படின்லாம் ஒரு போர்க்களத்தில் தலைமை தாங்கக்கூடிய அந்த தன்மை உள்ளவர். அப்போ இவங்களை பொறுத்த அளவுக்கு ஒரு விஷயத்தில் ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக மாற்றிக்க மாட்டாங்க. அதனால் இந்த செவ்வாய் இந்த அமைப்பு கொண்ட இந்த விருச்சக ராசி இவங்களுக்கு இவங்களே எதிரின்றதுனால மேக்ஸிமம் இவங்களை வந்து நீங்கள் நார்மலாக விட்டுட்டிங்கனாவே அவங்க கம்முன்னு அவங்க பாதியில் போயிடுவாங்க. இவங்க கூட பகைச்சிக்கிறது ரொம்ப தப்பு, அது ரொம்ப ஆபத்தும் கூட. ஏன்னா எப்போ என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. எப்போவுமே தாக்கக்கூடியவர்கள் கிடையாது. நேர காலம் பார்த்து சரியான விதத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த தன்மை இயல்பாக இருக்கும். இது விருச்சக ராசிக்கு வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கலாம். அதாவது எங்களை பற்றி நீங்கள் நெகட்டிவாக சொல்கிறீங்கன்னு நினைக்கலாம். ஆனால் இருக்கக்கூடிய இயல்பு என்னவோ இதுதான். நீங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நம்பிக்கையான நபர்கிட்ட கேட்டு பாருங்கள், உங்களுடைய குணாதிசயங்கள் என்னன்றது அவங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு தான் இதனுடைய முழு இயல்பு தெரியும். ஏன்னா விருச்சகம் கோவப்படாமல் நிதானமாக இருக்கிறவர்களும் பலம் அதிகம். இவங்க கோவப்பட்டு நிதானத்தை இழக்கிறாங்க, மனக்கவலையில் சூழ்ந்து ஆள்றாங்கனாவே இவங்களுடைய பலம் குறையும்ன்றது தான் வந்து உண்மை. அதனால் விருச்சக ராசி எப்போவும் பதட்டமே படக்கூடாதுங்க. நீங்கள் நிதானமாக எவ்வளோ எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் நிதானமாக தெளிவாக யோசித்து முடிவெடுங்க. சிறப்பாக சரியான வெற்றி கிடைக்கும். நீங்கள் பதட்டப்பட்டீங்கனாவே உங்கள் மனசு வந்து ஒரு நிலை இருக்காது. அப்போ குழப்பம் அதிகமாகும், உங்களால் ஒரு தெளிவாக ஃபோக்கஸ்டாக இருக்க முடியாது. இதுதான் வந்து உண்மை. அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு பதட்டம் இல்லாமல் மனசை தெளிவாகவும் நிதானமாகவும் முடிவுகளை எடுத்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசியை பகைச்சிக்காதீங்க, நண்பர்களாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான நண்பர் இருக்கிறது உயிர் கொடுக்கவும் தயங்காத நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு துணை நிற்கக்கூடிய அந்த ஒரு நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் அந்த மாதிரியான தன்மை. அதனால் வந்து இவங்களை பொறுத்த அளவுக்கு நல்ல குணம்தான். அதை பயன்படுத்துறதை பொறுத்து தான். நெருப்புன்றது பயன்படுத்தக்கூடியதை பொறுத்து தான் அது நல்ல விஷயம்னு சொல்லலாம். அதே நெருப்பு ஒரு வீட்டையும் எரிக்கும், அதே நெருப்பு ஒரு வீட்டுக்கு தீபமாகவும் இருக்கும். அதான் உண்மை, புரியுதுங்களா? அந்த ஒரு தன்மை. இது ஒரு நீர் ராசி தான். நிலை ஒரு எந்த விஷயத்தையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தன்மை உற்சகத்துக்கிட்ட இருக்கும். நன்மை தீமை இரண்டையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பாங்கு எல்லாத்தையுமே எடுத்துக்குவாங்க. கஷ்டம்தான், ஆனால் அதையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த தன்மை இவங்ககிட்ட இயல்பாக இருக்கும். மற்றபடி வந்து விருச்சக ராசி பொறுத்த அளவுக்கு நல்ல குணம்னு சொல்லலாம். பட் இந்த விஷயத்தில் அவங்களுக்கு அவங்க மட்டும்தான் எதிரி. அதனால் விருச்சக ராசி எதிரியாக பார்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக மாற்றிக்க மாட்டாங்க. எதிரியாக அவங்கள ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள காலி பண்ணிடுவாங்க. இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது ஒரு நாள் அவங்களுடைய பிடியிலிருந்து நீங்கள் சிக்க முடியாது. அதுதான் வந்து உண்மையும் கூட. காலம் அறிந்து செயல்படக்கூடிய அந்த தந்திரம் இவர்களுக்கு இருக்கும். காலபுருஷனுக்கே 8ஆம் இடங்க, சரிங்களா? அதனால் இவங்கக்கிட்ட வந்து வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. இப்போது தனுசெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுபத்தன்மை, அது ஒரு விஷயம். மேஷத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆளுமை, சிம்மத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகாரம். இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தன்மை. அந்த மாதிரி விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு எதிரி அப்படின்றது இவங்களுக்கு இவங்க தான். எதிரிலாம் இவங்களை ஒன்றுமே பண்ண முடியாது, அதான் உண்மை. மேக்ஸிமம் இருந்தாலும் கூட சூழ்நிலையின் வசம் இவங்க அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் கஷ்டத்தை எதிர்கொண்டாலும் காலம் இவர்களுக்கு வரும்போது அவங்கள ஓரம் அடித்து தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது ஒரு விஷயமே கிடையாது. அதுதான் வந்து உண்மையும் கூட. இந்த காணொலி பிடிச்சிருந்தா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.